Salem V properties நேயர் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்திருக்க வீடு எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, SALEM SELLANAICKENPATTY அருகில் நாளிக்கல்பட்டியில் ஒரு ஆறு மாதமே ஆன ஒரு புதிய வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. இதோடைய பட்ஜெட் பார்த்தீங்கன்னா அறுபது ரூபா சொல்கிறாங்க. முன்ன பின்ன பேசிக்கலாம். ஆயிரத்தி இரநூத்தம்பது சதுரடி, இருபத்தஞ்சுக்கு ஐம்பது, வடக்கு திசையில் மெயின் ரோட்டு மேலேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குது. ஒரு ஹாலு, கிச்சன் பாருங்கள். வெறும் ஆறு மாதம்தான், இப்போ தான் வந்திருக்காங்க. உடனடியாக ஒரு லோன் விஷயமாக சேல் பண்ணணுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. வீடு நீட்டாக இருக்குது. கிச்சன் ஒரு டூ பிஹெச்கே கொண்ட ரெண்டு பெட்ரூம்லேயும் அட்டாச்சு பாத்ரூமோட இருக்குது. பெட்ரூம் ஒன்று, அதுக்கு அட்டாச்சு பாத்ரூம். மெயின் ரோட்டு மேலேயே, நாளிக்கல்பட்டிக்கு உள்ளே போகிற மெயின் ரோட்டு மேலேயே இந்த வீடு அமைஞ்சிருக்கு. உடனடியாக நம்பர் போட்டிருக்கேன், கூப்பிடுங்க. நேரில் வந்து பார்க்கலாம். விலை அனுசரித்து பேசிக்கொள்ளலாம். இந்த இடத்துல இடம் ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குது. இது ரெண்டாவது பெட்ரூமு பாருங்கள். வீட்டோட அவுட்லுக் பாருங்கள். நம்பர் போட்டிருக்கோம், உடனடியாக கூப்பிடுங்க, நேரில் பார்க்கலாம். நன்றி. இது ஒரு பெட்ரூமு, ஒரு பூஜா ரூம் அந்தாண்ட பக்கம் பார்த்தீங்கன்னா, அதுக்கு அந்தாண்ட ஒரு செல்ஃபு, உள்ளே ஒரு அதுக்கு பக்கத்தில் ஒரு பெட்ரூமு.